சலக்காரு. ஐயோ ஏ பாண்டா, சத்தியமா டேய் முருகன் சத்தியமா எனக்கு காசே தேவைடா சாமி.
ஏய் ஏன் ஏன்டா?
அந்த மௌனம் தள்ளி போங்க. அவனை எட்டு தள்ளி போ. அவன் நம்ம ஜமாக்கு தேவை, எட்டு தள்ளி தேவை தேவை. அவன் நம்ம ஜமாக்கு தேவை, எட்டு தள்ளி. எல்லாம் பேர் அமைதியா, எல்லாம் பேர் அமைதியா தானே. அவன் ஒரு ஆள் சட்டி போட லோன் போறான்டா. அவன் ஒரு ஆள் சட்டி போட, எங்க ஆம்பளை பூரா சட்டி போட்டுக்கிறான்.
ஆ
அவன் ஒரு ஆள் சட்டி போட லோன் போறான்டா.
ஆ ஆ
ஏய் ஏமா ஏண்டு என்ன அமைதி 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 இருப்பா.
3 சட்டி இருக்கு, ஏதாவது ஒரு சட்டி வாங்கி கொடு. என்னடா
உன் சட்டி எங்க ஆம்பளைக்கு தேவையில்லை.
3 பேர் சட்டில ஒரு சட்டி வாங்கி கொடு.
ஏய் நீங்க நேற்று குளிச்சுட்டு காய வச்சிருந்தீங்க பாரு, அதை போட்டுன்னு வந்தா இப்ப சூனி வச்சுவான்.
என்னடா? சரி.
அவன் மோசமான ஆளு. நீங்க குளிச்சுட்டு காய காய வச்சுட்டு போறீங்க சாமி.
ஏ ஆமாடா, நேத்து ஒரு சட்டியை காணோம், ஒரு சட்டியை காணோம்.
அது யாரும் இல்ல, ஒப்பந்தான் போட்டு.
யாரு?
ஐயோ
நான் போட்டுக்கிற பாடுறா.
ஐயோ பாப்பா இங்க வா.
ஏப்பா?
உங்க பேர் என்னம்மா? அச்ச பொருத்தக்கா.
ஏய் யார் சவுண்டா பேச என்ன?
ஏமா ரசம் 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 சாம்பார் மோர் உருளைக்கிழங்கு பொருள் அப்பளம்.
சம்பளம் மட்டும் 5000 ரூபாய் கேக்குறாரு.
சத்தியமா முருகன் சத்தியமா சாப்பாட்டுல எந்த குறையும் கிடையாது.
ஆ
உங்க பேர் என்னம்மா?
சத்யா.
ஓ நெய் சாப்பிட்றியா?
சத்யா.
இன்னும் வேகமா சொல்லு, கேட்கலையா?
ஏய் சத்யாடா,
ஆ ஓ
ஆ அப்படி வேற ரவியா.
சத்யா.
சத்தியா சத்தியா ஓப்பனா சத்த நேரம் வந்து சாப்.
என்னடா எங்க போய் எங்கடா வர?
ஏன் மாப்பிள உங்க சின்ன பொண்ணு.
யார கூப்பிடுற? இது வரைக்கும் அதுக்கு போட்டேன், இப்ப இதுக்கு போடுற பாப்போம்.
ஆமா, ஆனா சத்தியமா சப்பையா இருந்தாலும் நல்லா அழகா அப்படியே அழகு லட்சணமா
ஆ அழகா லட்சணமா யாருக்கு பிறந்தது?
ஐயோ
ஏய்
அருமையா இருக்கிறாங்க சத்தியமா. பாப்பா
உடனே ஒழுவுதே ஒழுவுதே.
அப்படியே ஒழுவுத.
ஆமா, பார்த்த உடனே வருவது ஓப்பன் ஓரமா உட்காந்து அடி சொல்லு போய். நீ வேற பாப்பா பாப்பலா உன் பொண்ணுக்கு அருமையான ஒரு பாட்டு, சூப்பர் பாட்டு போடுற பாரு.
போல என்ன பாட்டு அப்படி போடுற? போடுற போடு.
ஏமா அப்படியே அருமையா லவ் பண்ணணும்.
ஏன்பா?
லவ் பண்ண நீ மனு ஏறி அடிக்காத. எங்க தாய் குளம் பூரா உட்காந்து அருமையா வேடிக்கை பாக்குறாங்க. நீ மனு மானகரி மாடாட்டம் சரியா? நீ மனு ஏறி அடிச்சுட்டு போறது. எங்க தாய் குளம் எவ்வளவு அருமையா ஆட்டம் பாக்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்டம் ஆடு. நீ ரெண்டு பேரும் உட்காந்து மாடுல.
அட தேவடியா பையா, நீ முதல்ல லவ் பண்ணு. நீ பண்ற லவ் பார்த்துட்டு நாங்க உங்க மேல லவ் பண்ணலாமா வேணாமான்னு முடிவு எடுக்கணும்.
ஓ அப்படியா?
ஓ அப்படியாதான்.
அடி ஓய வயசு போய் வாடி இருந்தா.
ஒருத்தன் வேற மேல மண்ணெண்ணெய் ஊற்றிட்டு லோலு போடுறான்.
எப்பா இந்த ஊர்ல இந்த முனிவயல் கிராமத்துல இந்த மந்தி குரங்கு ஒண்ணு சாக போகுதுங்க.
ஆ ஆ
அதுக்கு சுடுகாடு சுடி வச்சு அவங்க அண்ணன் பின்னாடி இருக்கிறான். அவன் வருவான் பையன்.
வச்சு வச்சு கொண்டா கொளுத்து விடுவா.
அது ரோட்டார வீட்டுக்காரி ரோஜாப்பு கலக்காரி. ஆனா சத்தியமா பாப்பா, எனக்கு காசே சம்பளமே இல்லாட்டாலும் சரிதான்.
ஏப்பா
இந்த ஊர்ல செத்தா சண்டில் சாவணும், செத்தா சண்டில் சாவணும், இல்லைன்னா என் வீட்டு
சண்டையில சாவணும். பூமி.
இந்த பூமியில மண்டை உடச்சிட்டு சாவணும். இந்த முடிவாய கிராமமா ஓத்த தெவிட முனந்த பாசுகாரா நான் ஆமா, அடிச்சு சாவடிச்சுட்டு போ, அடிச்சு சாவடிச்சுட்டு போ.
எப்படி எப்படி நீ சொல்லு, நான் அடிக்கிறேன். நீ சொல்லு, நான் அடிக்கிறேன். இப்ப என்ன சொன்ன? சம்பளமே கடவுள் சத்தியமா முருகன் மலை ராத்திரி மோனராத்திரி அப்படி தான் நடத்திட்டு வர பையன் ஒரு ஊர்ல.
எனக்கு சம்பளமே தேவையில்ல. ஏன்?
ஏட்டா இம்மா செட்டு போட்டு இவன் பெறாத்திரி ஊரு வேற 5 ரூபா தரான்.
ஆமா,
அதை வாங்கிட்டு போனா 35 ரூபா போட்டு நீ சம்பளம் தர.
சத்தியமா கோலப்பாறை முருகன் சாமிக்கு ஊருக்காரங்க 5000 கொடுத்தாங்க.
வரும்போது தான் உன் கூட்டாளி கதையெல்லாம் சொல்றான்.
நான் 5000 போட்டு முருகனுக்கு என் பிறந்தனையும் செஞ்சுட்டு வந்தேன்.
சத்தியமா நான் சொன்ன எனக்கு சம்பளமே தேவைடா.
இரு, நீ தவுள் அடிச்சு உன் சம்பளத்துல கம்மி பண்ணணும்.
பத்திந்தியமாவும் சொல்லுவான்னு எனக்கு தெரியும்டா.
முருகன் சத்தியமா 2000 வாங்கி வராங்க, 2000 வாங்கி வராங்க. தேவடியா போனோம், தேவடியாளுக்கு போறது தேவடியா போனோம்.
உன்னை கேட்டடா 2000 ரூபா வந்த பிற்பாடு தாண்டி பேச சொன்னேன்.
ஆ
எனக்கு சம்பளமே தேவைடா, வட்டிக்கு கொடுத்தா போதுண்டான்னு சொன்னேன்டா.
அப்படியா?
அப்புறம் வா திமிரு வாட்ட கொடுக்குறேன்.
சரி பரவாயில்ல பாப்பா.
ஏப்பா ஏய் எங்களை பார்க்கையில
ஏய், உங்களை பார்க்கல. ஓய்கின்னு என் மூளை சப்பு சுத்தி. ஏய், என்ன என்ன ஒரு ஆம்பளை பார்த்து ஓய்கின்ற
ஏய் என்ன
ஏய்
பொம்பளை பத்தவங்க.
என்ன? ஏய் என் மூளை
ஏய்
ஏய் பாலை ரொம்ப மெலிசாதுன்னு நினைக்காத, விவரமான ஆளு.
எப்பா பாப்பா, ஐயோ ஐயோ,
ஏண்டா ஏண்டா
எம்மா சத்யா, என் கிட்ட வராத சாமி.
ஏயா
ஏண்டா என்னடாச்சு?
நீ நெஞ்சில கை வச்ச உடனே ஏன்
வா. ஏய் ஏய்
அது கிளம்பு. என் சுடிக்காடு சூனி வச்சு பாப்பா பாட்டு போடலாமா? போடலாமா? போஜ கேட்ட போகுது. ஒப்பம் எப்படி அடிக்கிறான் பாரு, ஒப்பம் எப்படி அடிக்கிறான் இவதான். இது ஆட்டம் அது மாதிரி ஆடக்கூடாது. இப்போ ஒப்பம் அடிப்பான் பாரு. பூஜை கேட்ட போகுது. நிறுத்துறா. நீ தவுளே அடிக்க தேவையில்ல, நீ ஆட்டமா ஆட தேவையில்ல.
பாத்தியா? ஏண்டா ஏன் என்ன இப்ப நீ பாடுறதுக்கு தகுந்த அடிச்ச
என்ன இந்த மாதிரி அடிக்கக்கூடாது. ஏய் கீழ் விழ மாட்டியா? நீ ஏறியா? ஏய், நீ பாட்டு போடுமா, நான் ஆடுறேன் பாரு. அது பாட்டு போடு. பூஜை கத்து பாவ பாரு.
பூஜைக்கேத்த பூ இது.
ஆமா, இசை நான் இளையராஜா பூஜை டேய் போடா போடா. எங்க வந்து அடிக்கிறான் அவன்?
போறேன்.
பாப்பா நீ பாட்டு போடுங்க.
போடுற
பூஜை கேத்த பூவுது நேத்து தானே பூத்தது பூத்தத யாரத பார்த்தது?
சேலை போட்டதாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது, கொக்கு ஒண்ணு நக்க பார்த்தது.
என்ன ஒரு அக்கறை கேட்கறான்?
ஏய், கொக்கு வந்து
ஒண்ணு
என்ன ஒரு ஆம்பளை பார்த்து அக்கறை கேட்கறான்?
அப்படின்னு
ஏய் ஏய், இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த மாதிரி எல்லாம் போடக்கூடாது.
ஏன் இப்ப நீ என்ன பண்ண அந்த பிள்ளைய?
ஒரு ஆம்பளை பார்த்து அக்கறை கேட்கறான்.
நீ ஆம்பளைன்னு எனக்கு இப்பதான் தெரியுது.
நான் பொம்பளை இருக்கிறேன், எங்க தாய் குலங்க உட்காந்துக்கிறான்னு பாக்குறேன்.
நாங்களாம் அதனாலதான் அடக்க மாட்டிட்டு இருக்கேன்.
என் மோளை என் வாய் சரியான தேவடியா வாய் ஆயிருமா?
ஏய், அதே பொம்பளையால இருக்குந்தாங்க நானும் அடக்க உடக்க மாட்டிட்டு இருக்கேன். உன் வாய் தேவடியாவனா என் வாய் குச்சிக்காரி வாய்.
மாப்பிள்ளை உன் பொண்ணு குச்சிக்காரியண்டா.
குச்சிக்காரா என்ன? ஏய் யாரவன் திருட்டு பொட்டாட வசமான.
ஏமா குச்சி
ஏ சொல்றது குச்சிக்காரன்னா என்னடா அப்படி கேவலமா நினைக்கிறியா?
ஏன்?
குச்சிக்காரனா குச்சி வீட்டுல இருந்தா குச்சிக்காரி, மச்சி வீட்டுல இருந்தா மச்சிக்காரி, மெத்த வீட்டுக்காரன்னு சொல்லுவாங்க.
இப்ப மெத்த வீட்டுல இருந்தா அப்படி இல்லையா?
ஆ
மெத்த வீட்டுல இருந்தா லாட்ஜில் இருக்கிற அர்த்தம் தான்.
ஓ
உனக்கு தெரியும், மெத்த வீட்டுல இருந்தா லாட்ஜில் இருக்கிற அர்த்தம்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
பூஜை காத்த போகுது நேத்தான பூத்தது பூத்தத யாரத பார்த்தது?
மேல போட்ட தாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவது
எம்மா நான் ஒன்னும் பண்ண மாட்டான்.
ஒண்ணு கொத்தி போடுது.
ஜாஸ்தி தான், சும்மா அப்படியே சும்மா அப்படியே சிம்பிளா.
கேட்ட பூவிது
ஆறாத கட்டணியில பார்த்தேனோ மச்சான், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏனோச்சம்.
நோகாம பத்து புட்டா வேற என்ன மிச்சம், கையால கட்டிக்கிட்டா இன்னும் சச்சம்.
அச்சு வெள்ள பேச்சுல ஆள தூக்குறான்.
பாரு நான் கூலி கேக்குறேன்.
என்ன பார்த்து என்ன கேள்வி ஏட்ட ஏண்டி மாத்துற? கால நேரம் மாறி போச்சு மாலை வந்து மாத்துற.
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது?
விடமாட்டான் விடமாட்டான் விட மாட்டான். சுடுகாடு சுடுகாடு.
பத்தி பெருமாயமெல்லாம் தோதாத யாரும் இல்ல தூது சொல்ல.
வாய் வார்த்தை பொம்மாளுக்கு போதாது புள்ள, கஞ்சாட போல ஒரு பாசையில்
சுத்தி சுத்தி வந்து நீ கொத்தி போடுற, கொட்டி போன குழம்பு நீ சுத்தி பாக்குற. மான மல்லு நாங்க பேசும்
பூஜை கேட்ட பூ வந்து தானே பூத்தது.
ஏய் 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 என்னடா அதுக்கெல்லாமா நான் மோளம் அடிக்கணும்? என்னமா இப்படி இப்படி காட்டுறதுக்கெல்லாமா?
உன் பொண்ணு எப்படி எப்படியெல்லாம் பாடுது, அப்ப நீ எப்படி எப்படிலாம் அடிக்கணும்,
இது எப்படி வேணாலும் பாடும், எப்படி வேணாலும் அடிப்ப.
ஏய், இங்க பாரு, நாங்க எப்படி பாடுவோமோ அப்படி எங்க அப்பா அடிப்பாரு.
நான் எப்படி எப்படிலாம் லவ் பண்ணணும். அப்படியா?
நாங்க ஆட பிறந்தவங்க, எங்க அப்பா அடிக்க பிறந்தவங்க. நீ ஏன் ஊம்பா பிறந்த?
ஓ, உங்க அப்பா அடிக்க பிறந்தவங்க, யார பிறந்தவங்க?
ஆமா, நாங்க ஆட்ட பிறந்தவங்க, எங்க அப்பா அடிக்க பிறந்தவரு.
அப்ப அண்ணாண்ட போ. சரிம்மா, இப்ப நீங்க ஆட்ட போறீங்க பாரு. இப்ப நம்ம வாயாண்டு குண்டு தூக்கியா?
அது ஓயா மண்டை ஓடு போடி அடியா.
மண்ணோட அந்த லோடு பண்றா.
இப்பதான் 3 பேரும் வந்துடுறீங்க.
வந்திருக்கமா?
இப்ப உன் அப்பா அடிக்கதானே பிறந்துக்கிறான்.
இப்பதான் அடிக்க பிறந்தாரு எங்க அப்பா.
நீங்க 3 பேரும் ஆட்ட பிறந்துக்கிறீங்க.
நாங்க 3 பேரும் ஆட்ட பிறந்தவங்க.
நீங்க 3 பேரும் ஆட்ட பிறந்துக்கிறீங்களா?
ஆமா ஆமாடா தேடிய பையன்.
ஒப்பா அடிக்க பிறந்துக்கிறான். இப்ப அவன் அடிக்க அடிக்க நீங்க ஆட்டணும்.
ஆமா அப்படியேதான்.
அப்படியா பாப்பலா?
ஏய் போடுறா, போட்டு பாடுறா பாப்பா.
ஓட்டு போடுறதுன்னா உன் கம்மன் சாஞ்சு போய் கிடக்குது. ஓட்டு போடுறதா உன் கம்மன் சாஞ்சு போய் கிடக்குது.
ஏய், எங்க அப்பா கம்ம சாஞ்சு போச்சுன்னா உன்னை தூக்கி நிறுத்தா கூப்பிட்டா எங்க அப்பா.
நைட்ல தூக்கி இப்படி நிறுத்துறான், கூட்டுட்டா கூட்டுறான்.
சரி
ஏய் என்னடா தவுளு தவுளு.
தவுனா இந்த கட்டை 40 கிலோ கட்டை எப்படி அடிச்சு கீழே கிடக்குது, அது மாதிரி அவன் கம்மமும் வளைச்சுன்னு கிடக்குமா அப்படி கீழே. யாரோ
மானசு.
ஏய்
போடுறா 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 போடு.
போடா அடிச்சு விட்றாங்க. அடிச்சு போடா
ஐயோ ஐயோ
அந்த சம்பளம் சம்பளம் தரேன் பாப்பா.
ஏப்பா காலடியாவோட சம்பளம் நீ வாங்கணும், அவர்கிட்ட நீ கொடுக்க தேவையில்லை, அவர்கிட்ட தான் நீ வாங்கணும்.
போடு 10,000 அட்வான்ஸ் வாங்கினு அவன் 5,000 நான் 5,000 எப்போ எடுத்துன்னு போயிட்டான்.
ஏ போடா.
நீ வாங்க சொல்றா திட்டு பசங்களா ரெண்டு பேரும் இப்பதான்டா.
காலையில் உங்களுக்கு தான் சம்பளம் கொடுத்து.
ஏய் சுமித்,
அண்ணா அண்ணா அவசரமா கை வாங்க.
ஏய் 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 என்னாச்சு? பாடுறா பாடுறா.
ஓய்வு ஓய்வு.
கையை பிடி, கையை பிடி, கையை பிடிச்சி வை.
இரும்பு கொடுப்போம் கையில.
ஏய் என்ன ஆச்சு?
ஓ ஏங்க
ஓட்ட போடல விட வலி போகுது புடிக்கிட்டு ஆடுது பத்தியா?
ஏய் எங்க அப்பா அடிச்சாரு, நாங்க ஆட்டணும். எப்படி உனக்கு வந்துச்சு? வலுப்பே வந்துருச்சுடா தேவையா பையன்.
எனக்கு ஒன்று எனக்கு ஒரு டவுட்டுங்க.
இதுல இருந்து தெரியுதா என்ன டவுட்?
சத்தியமா எங்கள் தாய் குலம் உக்காந்துருக்குறாங்க.
சரி, இது வரைக்கும் ஏன் சத்தியமா நீ பார்த்து கூட நீ ஆடல.
இது வரைக்கும் உங்களை நான் தொட்டு ஆடிருப்பேனா, இல்லை அசிங்கமாக பேசியிருப்பேனா?
இல்ல இல்ல பேசல பேசல.
இவ்வளோ 3 பேரும் என்ன மாதிரி பண்ணுறாங்க பாரு. நீங்களே பார்த்துங்க தாய் குலமே.
ரொம்ப நல்ல புள்ளதான் நீ.
ஆனால் நான் பண்ண ஆரம்பிச்சு நீ திட்டாதீங்க சாமி. இப்போ என் ஆட்டோ ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. நீங்கள் வீட்டுக்கு போனால் கூட போங்க, நீங்கள் உட்காந்து பார்த்தாலும் பாருங்க, யாரும் போகாதீங்க, இங்கே உட்காருங்க.
அவன் சும்மா சொல்றான், ஆடலாம் மாட்டா போவாது.
அது அண்ணா அவசரமா கை வச்சு ஏமா என்ன இது இப்படியே ஒவ்வொரு ஆளா?
என்னடா அப்புறம் எப்படி வருது? ஏ இப்படிதான் நாங்க 3 பேர் எங்க போனாலும் 3 பேருமா தான் போவோம். தனித்தனியா நாங்க பிரியவே மாட்டோம். நாங்க 3 பேரும் தனியாவே போக மாட்டோம்.
நேற்று ஏரிக்கு பக்கத்துல கருப்பாட்டு போனீங்களா? 3 பேரும் ஒன்னா போனீங்க?
ஆமா, 3 பேரும் தான் போனோம். ஆமா.
ஐயோ, டயர் வண்டி போக பார்க்கல, அங்க போனேன் பார்க்கல.
இல்லையே, பாக்கலையே பாக்கலையே.
ஏமா கல்யாணம் பண்ணி விடுமா 3 பேர்
என்னடா, நாங்க 3 பேரும் ஒரே புருஷனுக்கு தான் கட்டிக்கிறோம்னு வாக்கு கொடுத்துருக்கோம்.
சட்டை வராதா?
சண்டையெல்லாம் போட மாட்டலடி. நீ ஒரு நாளைக்கு என் புருஷனை வச்சுக்க, நான் ஒரு நாளைக்கு உன் புருஷனை வச்சுக்கிறேன். சேர்ந்து நிலவி
அப்படியா? ஒரே வீட்டுல இருந்து 3 பேர் இருக்கீங்க.
ஆமா, அதனால நாங்க பிரிய மாட்டோம்.
அது என் காதல் கலஞ்சியப்ப கட்டழகு ஓவி காது துமுக்கி வாங்கி புதுக்கோட்டை போற ரெடி வாட்டி என் கருத்த புள்ள வாட்டி ஆட்டி வாட்டி வாட்டி என் கருத்த புள்ள ரெண்டு நாளாக ரக்கவல்ல நாலு போற கல்லு அந்த போற கல்லு உன் பதில சொல்லிட்டு பாடு. நாலு போற கல்லு அந்த போற கல்லு உன் பதில சொல்லிட்டு பாடு. அடி வாட்டி அடி வாட்டி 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 என் கருத்த புள்ள ரெண்டு நாளாக வரக்கவல்ல. நான் பாட்டு பாடி வர்றேன் தம்மாங்க பாட்டு இளையராசா பாட்டு கேளு அதிருது வேட்டு. பாடி வர்றேன் தம்மாங்க பாட்டு இளையராஜா பாட்டு கேளு அதிருது வேட்டு. உடம்பு யாரும் எனக்கு ஒத்துக்கிற வாட்டி புல்லு கடைசிக்கு ராத்தில எனக்கு கதவை மூட்டு புல்லு போட்டு பாரு அதை போட்டு பொட்டை போட்டி ஆட்டு உனக்காக ஒரு கூட்டம் வெள்ளை கொட்டி ஆட்டி வர்ற வாட்டி ஆட்டி வாட்டி ஆட்டி வாட்டி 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 என் கருத்த புள்ள ரெண்டு நாளாக உறக்கவல்ல போடி அந்த. இப்போதாக யாரும் தயவு செய்து போற 10 நிமிஷம் நம்ம சக்திவேல் ஐயா பபுன் அவர்கள் உன்னை தீபந்த.
என்ன விடுறா?